இந்த அமாவாசைக்கு அன்றைக்கு பிறந்தவர்களுக்கு வாழ்க்கையும் பௌர்ணமி அன்று பிறந்தவர்கள் வாழ்க்கையும் எப்படி இருக்கும்? ஆமா, பௌர்ணமி அன்னைக்கு ஸ்ட்ரீட் லைட் கூட தேவையில்லை. உலகம் ஃபுல்லா எங்கெங்கெல்லாம் பௌர்ணமி நிலவு இருக்கோ அங்க எல்லாம் ஸ்ட்ரீட் லைட் உண்மையிலே தேவையில்லை. மொத்த ஸ்ட்ரீட் லைட்டு அவர் தான் எல்லாத்தையும் கொடுப்பாரு, வெளிச்சத்தை கொண்டு கொடுக்குறாரு. ஆனா அது உங்களுக்கு வேலை செய்யாது, அது மட்டும் புரிஞ்சுக்கிங்க. அந்த இன்ட்யூஷன் பவர் உங்களுக்கே நீங்க சொல்லிக்கிட்டாக்கா அது செய்யாது, பிரச்சாருக்கு தான் வேலை செய்யும். என்னங்க புதுசா சொல்றீங்க? நான் சொல்லலை, ஏற்கனவே பௌர்ணமி பிறந்தவங்களோட லைஃபை யார் யாரும் நீங்களே உங்களை செக் பண்ணி பாருங்க, அதான் உண்மை. வணக்கம், FORMAT NUMEROLOGY, உங்கள் மகாதன சேகர் ராஜா உங்களுடன் வழக்கம் போல் புது தகவல் தான், எல்லாரும் தெரிந்து கொள்ள வேண்டிய தகவல் தான். என்ன தகவல் என்றால், அமாவாசை பௌர்ணமி. இந்த அமாவாசைக்கு அன்றைக்கு பிறந்தவர்களுக்கு வாழ்க்கையும் பௌர்ணமி அன்று பிறந்தவர்கள் வாழ்க்கையும் எப்படி இருக்கும்? பொதுவாக சொல்லிப்பாங்க, அமாவாசையில் பிறந்தாக்கா அப்படி இப்படி ஏதோ சொல்லுவாங்க. சில மெசேஜ் எல்லாம் வந்து காதை கொடுத்து கேட்க முடியாத சில மெசேஜ் எல்லாம் இருக்கும். அமாவாசை பிறந்தவங்க வாழ்க்கை வந்து அவங்க கேரக்டர் சரி இருக்காது, ஆக்டிவிட்டி சரி இருக்காது, அப்படி இப்படி அப்படி இப்படி என்னென்னமோ சொல்லுவாங்க. அதெல்லாம் சரியா, ஆமாவா இல்லையா, உண்மையா உண்மைக்கு மாறானதா? அதே மாதிரி பௌர்ணமி பிறந்தாக்கா வாழ்க்கை வந்துட்டு ஃபுல் மூன் மாதிரி, முழு நிலவு மாதிரி ஃபுல்லாக பிரைட்னஸ் தான் இருக்கும். ஏன்னா அது வெளிச்சம் தருது இல்லையா அன்னைக்கு? ஆமாம், பௌர்ணமி அன்னைக்கு ஸ்ட்ரீட் லைட் கூட தேவையில்லை. உலகம் ஃபுல்லாக எங்கெங்கெல்லாம் பௌர்ணமி நிலவு இருக்கோ அங்கே எல்லாம் ஸ்ட்ரீட் லைட் உண்மையிலே தேவையில்லை. மொத்த ஸ்ட்ரீட் லைட்டு அவர் தான் எல்லாத்தையும் கொடுப்பாரு, வெளிச்சத்தை கொண்டு கொடுக்குறாரு. அந்த இதில் பிறந்ததுனால லைஃப் பிரைட்டாக இருக்கும் அப்படின்ட்டு வழக்கமாக நம்ம எல்லாரும் புரிஞ்சுக்கிட்டது தெரிஞ்சுக்கிட்டது. இதுதான் நம்மளுடைய வாழ்க்கையினுடைய ரகசியம் அப்படின்னு நாம நினைச்சிட்டு இருக்கிறோம். ஆனா இப்ப சொல்ல போற பாருங்க, இதுதான் உண்மையான ரகசியம். அமாவாசை அன்னைக்கு யார் பிறந்திருந்தாலும் சரி, அவங்களுக்குள்ள ஒரு எக்ஸ்ட்ரா பவர் இருக்கும். அந்த எக்ஸ்ட்ரா பவருங்கிறது வந்துட்டு பாத்தீங்கன்னாக்கா இன்ட்யூஷன் பவர். இன்ட்யூஷன் பவர் அப்படின்றது பின்னாடி நடக்கிறத முன்கூட்டி சொல்றது. அவங்களுக்கு கூட அது தெரியாது, ஆனா அவங்க அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு 50 வயசு ஆயிருக்கும், 45-50 வயசு கிட்டதான். ஆமா, நீ சொல்றது அவங்க நண்பர்கள் உறவினர்கள் நீ சொல்றதெல்லாம் கரெக்டா இருக்கு, அப்பதான் அதை தெரிய வரும் நம்ம. ஆனா ஆரம்பத்துல இருந்து அவங்க சொல்றதெல்லாம் அது உண்டு, ஆனா அவங்களுக்கு அது தெரியாது. அதாவது பின்னாடி நடக்கிறத முன்கூட்டி சொல்லுவாங்க, அதை வந்து ஒரு கேஷுவலா சொல்லுவாங்க, இது நடக்க போகுது, அது நடக்க போகுது. அப்போ இதுல வந்து புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, இவங்க வாயத்தை வந்து எதனா சொன்னா அது நடந்துருது அப்படிதான் அவங்க நினைக்கிறது. ஆனா பின்னாடி நடக்கிறத முன்கூட்டி சொல்லிட்டாங்களேங்கிறது அந்த பேர் வராது, இப்படி பேர் வருது.
அதுக்காக தான் மக்கள் அவங்கள வந்து அமாவாசைக்கு பிறந்தாங்க, அவங்க சொன்னாக்கா எது பேசினாலும் தப்பா பேசுறாங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு கோணத்துல அவங்களுக்கு ஒரு அவங்க பார்வை அப்படி. ஆனால் அது அப்படி கிடையாது அர்த்தம். இன்ட்யூஷன் பவர் பின்னாடி வருது, முன்கூட்டியே தகவலை கொடுக்கறது. பட் அவங்களுக்கு தெரியாம பேசுறது அது. அவங்களுக்கு அப்படி ஒரு பவர் இருக்குன்னு தெரியாது பேசி நம்ம நிகழ்ச்சியில அதை தெரிஞ்சுக்க போறீங்க. ஆனால் அது உங்களுக்கு வேலை செய்யாது, அது மட்டும் புரிஞ்சுக்கிங்க. அந்த இன்ட்யூஷன் பவர் உங்களுக்கே நீங்க சொல்லிக்கிட்டாக்கா அது செய்யாது, பிரத்தியாருக்கு தான் வேலை செய்யும். அதுதான் சீக்கிரட், அதான் ரகசியம். இறை ரகசியங்கிறது அதுல ஒரு ரகசியம். எங்க அம்மா சொன்ன இருட்டுல அந்த இதுல பிறந்தாக்கா லைஃபே இருட்டாக தான் இருக்கும் அப்படி இப்படிலாம் பாங்க. எக்ஸ்ட்ரா பவரே இருக்கு அவங்க கிட்ட, அதான் உண்மை. சரிங்களா? அடுத்து பௌர்ணமி என்று நம்ம முதல்ல சொன்ன மாதிரி பௌர்ணமினாக்கா பிரைட்னஸ் இருக்கும், முழு நிலவு, ஃபுல் மூணு, வாழ்க்கை பிரைட்னஸா இருக்கும் அப்படின்லாம் சொல்றது உண்டு. ஆனா உண்மை என்னன்னாக்கா பௌர்ணமி அன்னைக்கு பிறந்தவங்களுக்கு கண்டிப்பா வாழ்க்கை, அதுவும் குறிப்பா திருமண வாழ்க்கை டோட்டலா டிஸ்டர்படான வாழ்க்கை தான் இருக்கும். என்னங்க புதுசா சொல்றீங்க? நான் சொல்லலை, ஏற்கனவே பௌர்ணமி பிறந்தவங்களோட லைஃபை யார் யாரும் நீங்களே உங்களை செக் பண்ணி பாருங்க, அதான் உண்மை. எங்க பௌர்ணமி கடவுளுக்கு உகந்த நாள் தானே, பௌர்ணமி அன்னைக்கு தான் நம்ம கிரிவலம் போறோம். ஆமா, கிரிவலம் போறோம், அது வேறு இது வேறு. பௌர்ணமிக்கு தான் எல்லாரும் சிவன் கோயிலுக்கு போறோம், அது வேறு இது வேறு. அது ஆன்மீகத்தோட அங்க போயிடும். இப்ப சொல்ல போறோம், அதுக்குதான் சீக்கிரட், அதுதான் ரகசியம். உங்களுக்கு எந்த ரகசியத்தை தான் நான் சொல்லாம விட்டுருக்கிறேன், எல்லா ரகசியம் தான் சொல்லிட்டு இருக்கிறேன். அப்ப இது வரைக்கும் நம்ம நினைச்சதெல்லாம் தவறா அப்படின்னு நீங்க நினைப்பீங்க, சொல்ல போறோம் இல்லையா? ஆனா இந்த பௌர்ணமி அன்னைக்கு பாத்தீங்கன்னாக்கா இதுதான் நடக்குது, நடந்திருக்கு, நடந்துகிட்டு இருக்கு. திருமண வாழ்க்கை டோட்டல் அவுட் அவங்களுக்கு. அவங்க நினைச்சிட்டு இருப்பாங்க, நான் பௌர்ணமி பிறந்திருக்கிறேன் ஏன், ஆனா எனக்கு பௌர்ணமி பிறந்து கூட லைஃப் இப்படி இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா உண்மையிலே வந்து ஏன் அப்படி இருக்கு, அது ஏன் அப்படி இருக்கு, இது ஏன் இப்படி இருக்கு அப்படின்னா, பௌர்ணமி வந்துட்டு பிறப்பு யாரு பிறக்க வேண்டும் அப்படி என்றால் பசுமாடு, அதுதான் பௌர்ணமி என்று பிறக்கணும். யானை, அதுதான் பௌர்ணமி என்று பிறக்கும். அடுத்து மங்கி, அதாவது குரங்கு, அது பௌர்ணமி அன்னைக்கு பிறக்கும். இவங்கெல்லாம் பௌர்ணமி அன்னைக்கு பிறப்பாங்க. அடுத்து வேற்று கிரகம், அவர்கள் பௌர்ணமி அன்னைக்கு பிறப்பார்கள். இவர்கள் மட்டும்தான் பௌர்ணமி அன்னைக்கு பிறக்க வேண்டும். இதை தாண்டி மனிதர்கள் பிறந்தால் இந்த ப்ராப்ளம் வரும். எங்க கொண்டு வந்து நிப்பாட்டுறாரு பாருங்க கடவுள். எல்லா விளையாட்டும் விளையாடுவார், ஒருத்தரும் அதை கண்டுபிடிக்க முடியாது, ஃபைண்ட் அவுட் பண்ண முடியாது. அவர் பிளேயிங்லாம் வித்தியாசமா இருக்கும், ஆனா எல்லாத்துலயும் ஒரு அர்த்தம் இருக்கும், எதுவுமே அர்த்தமற்றதாக இருக்காது. இப்போ பாருங்க, அப்போ பௌர்ணமி நம்ம நினைச்சிட்டு இருந்தது பிரைட்னஸ், முழு நிலவுன்னு நினைச்சது போக இவங்க கிட்ட தான் சில பவர் கொடுக்குறாரு. அது ஏங்க குரங்கும் யானை பசுமாட்டுக்கு மட்டும் சொல்றீங்க அப்படின்னு என்ன கேட்பீங்க. இவங்கெல்லாம் வந்து ஐந்தறிவு நாம் நினைச்சிட்டு இருக்கிறோம். என்னை பொறுத்தவரைக்கும் அவங்க பேசலையே ஒழிய அவங்களுக்கெல்லாம் அறிவு வேற, எக்ஸ்ட்ரா அறிவு இருக்கு அவங்களுக்கெல்லாம். யானைக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 50 வருஷத்துக்கு முன்னாடி என்ன பவர் இருக்கோ நாம் நினைச்சிருப்போம். அதுக்கு ஏதாவது ஒருத்தர் தீங்கு செஞ்சிருந்தாங்கனாக்கா அது மைண்ட்ல ஓரமாக வச்சிருக்கும். 50 வருஷம் ஆனாலும் ஆளை கரெக்டாக அடையாளம் கண்டுபிடிக்கும். அப்படி ஒரு அபார சக்தி கொண்டது அது.
நீங்கள் என்ன பேசினாலும் புரியும், அது எல்லாமே தெரியும். யானைலாம் செய்கிறது எல்லாமே தெரிஞ்சே தான் செய்யும், தெரியாமல் எதுவும் செய்யலை. குணங்கிறது ஒன்று, அது எல்லாத்துக்கும் மனுஷங்க தான், ஒவ்வொரு மனுஷனுக்கு ஒரு குணம் இருக்கு. அதேமாதிரி குரங்குக்கும் அதுக்கும் எல்லாமே தெரியும். குரங்கு குணம்னு ஒன்று இருக்கும், அதை விட்டுருங்க. அதை தாண்டி அதுக்கு ஞாபக சக்தி அதிகம். பசுமாடும் அதே தான். ஏன்னா பசுமாட்டுக்கு கண்ணு ஈனு போகும்போது தேவர்களே நிற்கிறாங்க, அப்போ அதுக்கு எவ்வளோ சக்தி இருக்கும்? காமதேனு தானே, அதுக்கு என்னங்க அப்படி சக்தி? ஏங்க பாலுங்கிறது நாம குடிக்கிறோங்க, அது பிளட்டுங்க, அது ரத்தம் தான் பாலாக மாறுது. அதிசயம் தானே. இவங்களுக்கு தான். இதை தவிர அடுத்தோட வேற்று கிரகம் இவங்க தான் பௌர்ணமி அன்னைக்கு பிறப்பாங்க. இப்படி எக்ஸ்ட்ரா சக்தி உள்ளவங்க பிறக்கிற காலத்துல போய் மனுஷன் பிறக்கும்போது இந்த ப்ராப்ளத்தை கொடுக்குது. என்ன பண்றது? கடவுள் விளையாட்டு திருவிளையாடலில் இதுவும் ஒன்று. நாம தவறுதலா புரிஞ்சுக்கிட்டு இருந்ததை இப்ப தெளிவா புரிஞ்சுக்கலாம். அதுக்குதான் இந்த ரகசியத்தையும் இறை ரகசியம் தான் இதெல்லாம். ஆமா, பின்ன இதெல்லாம் சும்மா நம்ம நம்ம பௌர்ணமி. ஆமா, ஒன்றும் இல்லைங்க. இப்போ கடல்ல போறீங்க, பீச்சுக்கு போறீங்க, பௌர்ணமி அமாவாசை அன்னைக்கு பாருங்க, வழக்கமா கலைய அந்த அலை அடிக்குது இல்லையா, அதனுடைய ஹைட்டு அன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஹெவியா இருக்கும், அதனுடைய ஆக்ரோஷம் ஹெவியா இருக்கும். அப்போ ஏதோ ஒரு கனெக்டிவிட்டி இருக்குது தானே. கிரகத்து நிலைப்பாடுகள்லாம் மாறத்தானே செய்யுது. இருந்ததுனால தான் அப்படி இருக்கு. போய் பாருங்க, அது எல்லாத்துக்கும் தெரியும், பார்க்கறது என்ன இருக்கு. ஆனா அந்த பௌர்ணமிக்கும் அமாவாசைக்கும் ஏதோ ஒரு எக்ஸ்ட்ரா சக்தி பொதுவா இருக்கு. அதுக்குள்ள இவ்வளவு சமாச்சாரம் இருக்கு. வணக்கம். FORMAT NUMEROLOGY நிறைய தகவலை உங்களுக்கு நீங்க விரும்பினபடியும் அவ்வளவும் கொடுத்து கொண்டிருக்கிறேன். எல்லாத்துக்கும் பயன்பெறும்படி உள்ளன. இதிலே நிறைய சந்தேகங்கள் எதனா இருந்தாலும் தொடர்பு கொண்டு கேளுங்கள். நிகழ்ச்சி பார்த்து முடித்தவுடன் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.